அதிமுக காலத்தில் கூட உருவாக்காத கோசாலைகளை திமுக உருவாக்கிச்சே. வன்னியரசு எல்லா துவாரங்களையும் நவத்துவாரங்களையும் ஏன் பொத்தி கொண்டிருந்தார்? பேசல போடலாம். நாங்கள் மாடு மேய்க்கிறோம்னு சொல்றோம். மாடு மேய்க்கிறதுன்னு ஆர்எஸ்எஸ் ஓட வேலையா? ஆர்எஸ்எஸ் மாடு மேய்க்க சொல்லுதா? ஆடு மேய்க்க சொல்றோங்கிறோம். எரும மாட்டை பத்தி பேசுறோம். எரும மாட்டை பத்தி ஆர்எஸ்எஸ் பேசுமா? மாட்டுக்கறியை வெட்டி நாங்க ஏற்றுமதி செய்யும்பொழுது எங்களுக்கு மாட்டுக்கறி உணவுன்னு சொல்றோம். ஆர்எஸ்எஸ் சொல்லுமா? அதை ஓதுவாங்க இல்ல, அந்த மாதிரி R S S R S S B J P B team, R S S B J P B team, இதை தவிர என்ன பேச தெரியும் வன்னியரசுக்கு? கருத்தியல் ரீதியாக இது இந்த இடத்துல தவறு. மாடுகளை மேய்க்கக்கூடாது, மேய்ச்சல் நிலங்கள் வந்துட்டு ஏற்கனவே இருக்குது, இல்ல அரசாங்கம் இதுக்காக ஒதுக்கி வச்சிருக்குது, அதை தாண்டி இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
வனத்தை பாதுகாப்போங்கிறாங்க. நீங்க மலைகள்ல ஏறும்போது பாத்தீங்கன்னா கனரக வாகனங்கள்ல பெரிய பெரிய லாரியில மரங்களை வெட்டி அது முழுவதுமாக அடுக்கி வெளில கொண்டு வர்றதை உங்களால பார்க்க முடியும். இவங்க எட்டு வழிச்சாலை போடுறேன்பாங்க, மலைகளுக்கு நடுவுல குடஞ்சிட்டு போறேன்பாங்க, கேட்டா வளர்ச்சிம்பாங்க. அது வந்துட்டு மலைகளையோ காடுகளையோ அழிக்கிறதாக உங்களுக்கு தெரியாது. ஆனா மாடு மேய்ஞ்சா அது போய் காடு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு எப்படி ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரமுகர் சாரங்கபாணி அப்படிங்கிற ஒரு நபர், நோயற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க, நோய் மருத்துவர் தான் நோயாளி இருப்பான், நோயாளி இல்லைன்னா மருத்துவர் இருக்க முடியாது அப்படின்றாங்கல்ல.
இல்ல, அது தவறான பேச்சு தாங்க, கண்டிக்கத்தக்க பேச்சு. அப்படியான பேச்சுக்கள் நம்ம வந்துட்டு எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம். குறிப்பாக கருத்தியலை எப்பொழுதும் கருத்தியலாக எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியினுடைய பார்வையாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது தனி நபரை குறித்து நீ வந்துட்டு என்ன மாதிரி உறவுல இருக்கிற அப்படிங்கிறதெல்லாம் பேசுறது வந்துட்டு ரொம்ப தவறான விஷயம். பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார், அவர் பேசியது தவறு அப்படின்னு நீங்க வந்துட்டு அதை போட்டு உடைக்கலாமே தவிர, ஒரு நபரை குறித்து நீ அதை வந்துட்டு செஞ்சியா, அதை நீ பண்ணியா அப்படிங்கிறது கேட்கறது அநாகரிகமான செயல். அப்படி செய்யக்கூடாதுங்கிறத நாங்க வந்துட்டு உறுதியா சொல்றோம்.
ம் Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி சார்பாக மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வனவிலங்குகளை வந்து மேய்ச்சல் நிலத்தை மேய்ச்சலுக்கான உரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய அளவிலான அன்றைக்கு நடந்திருக்குது. பெரிய அளவிலான மாடு மாடுகளோடலாம் சேர்த்து அந்த பொதுக்கூட்டம் நடந்திருக்கிறதா பார்க்க முடியுது. எதற்காக இப்போ ஆடு மாடுகளை குறித்து கையில் எடுப்பதற்கான காரணம் என்ன?
குறிப்பாக அது என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்க, ஆடு மாடுகளுக்கு உண்டான மேய்ச்சல் நிலம்ங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு இன்றைய காலகட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா. அதில் நம்ம வந்துட்டு ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, இப்போ வந்துட்டு இந்த போந்தா கோழின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பண்ணை கோழிகளாக இருக்கும். நீங்கள் பண்ணைக்குள்ளே வச்சுட்டு அது நடக்க தேவையில்லை, ஓட தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை, உட்காந்த இடத்துல வளர்ந்துரும், அது அப்படியே சாப்பிடும், வளரும். ஆனால் நீங்கள் நாட்டுக்கோழியை வளர்க்கணுன்னா அப்படி வளர்க்க முடியாது. அதுக்கு வந்துட்டு மேயறதுக்கு நிலம் வேணும், அங்கே போய் கொத்தி திங்கிறதுக்கு புழு வேணும், அதுக்கு உண்டான இடம் வேணும், அந்த மாதிரி இருக்கும். அதே போல தான் மாடுகள்லையும் நீங்கள் ஜெர்சி மாடையோ இல்லை மற்ற மாடுகளையோ வந்துட்டு பண்ணைக்குள்ளேயே வச்சு உங்களால் வளர்த்துற முடியும். ஆனால் இது போன்ற நாட்டு ரக மாடுகள் இருக்குல்ல, அது மேய்ச்சல்ல விடணும் நீங்கள். அப்போ தான் அதனால் வந்துட்டு அதனுடைய உடல் வந்துட்டு உண்மையிலேயே நல்லா இருக்கும். அப்போ அந்த மேய்ச்சலுக்கு உண்டான நிலங்கள் எப்பொழுதும் தேவை.
ம்
நகரமயமாதல்ங்கிற பேர்ல இங்க இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு பட்டா போட்டு அதை வந்துட்டு பில்டிங்கா கட்டி பிளாட்டு போட்டு வித்தாச்சு. அந்த பக்கம் போனாக்க இதெல்லாம் காப்பு காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பு காடுகளுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது புலிகளுக்கு உண்டான சரணாலயங்களா மாற்றியாச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய இல்லை உங்களுக்கு மேய்ச்சல் நிலங்கள்னு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்துட்டு இப்போ காலியாகி கொண்டே வருது. அப்போ அதை நாம மீட்டெடுக்க வேண்டிய தேவைங்கிறது இருக்குது. இந்த இடங்களுக்குள்ள கூட நீங்க வந்துட்டு போயிட்டு மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றது, மலை அடிவாரங்கள்ல, மக்கள் புழங்கக்கூடிய இடங்கள்ல, பட்டா இருக்கக்கூடிய நிலங்கள்ல காடுகள் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்ல கூட நீங்க போய் மேய்ச்சல் விடக்கூடாதுன்னு சொல்றது வந்துட்டு ஒரு உரிமை மீறலாகத்தான் பார்க்குறோம். அதற்காகத்தான் இந்த மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுப்போங்க.
ம். இல்ல, அது இப்போ ஆகஸ்ட் மூணாம் தேதி அடுத்த கட்டமா அந்த ஆடு மாடுகளோடு போய் மேய்ச்சலுக்கு விடுவேன்னு சொல்லி அடுத்த கட்ட போராட்டத்தையும் கையில் எடுக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வனத்துறையில இந்த இடங்கள்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே வைக்கிறாங்க. அதாவது அந்த இடங்களை வந்து காடுகளுக்கானதா ப வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது எந்த வகையில நோக்கம் கொண்டதாக இருக்கும்?
முதல்ல நீங்க எடுத்து பார்க்க வேண்டியது என்னன்னாக்க, பாதுகாத்தல்னா என்ன அப்படிங்கிறது தான். வனத்தை பாதுகாப்போங்கிறாங்க. நீங்க மலைகள்ல ஏறும்போது பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்கள்ல நீங்க மலை ஏறும்போது, வாகனங்கள் ஏறும்போது பார்த்தீங்கன்னாக்க, கனரக வாகனங்கள்ல பெரிய பெரிய லாரியில மரங்களை வெட்டி அது முழுவதுமாக அடுக்கி வெளில கொண்டு வர்றதை உங்களால பார்க்க முடியும். மரங்களை வெட்டுவதுங்கிறது இவங்களுக்கு வனத்தை பாதுகாக்கிறதா தெரியல. அதே போல நீங்க மலைகளை பாதுகாப்போம்னு இவங்க சொல்றதுல எந்த இடத்துல நீங்க தெ தென் தமிழகத்துல எங்க போனாலும் சரி, மலைகளை அப்படியே பாதியாக வெட்டி பர்த்டேக்கு கேக் வெட்டுற மாதிரி வெட்டி மொத்த மலையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு மலைகளை பாதுகாக்கிறதா தெரியல. ஆனா மாடு மேய்ஞ்சாக்க மலையும் இந்த காடுகளும் அழிஞ்சு போயிரும்னு சொல்றது வந்துட்டு எப்படி ஒரு நகைப்புக்குரிய விஷயங்கிறத நீங்க பாருங்க. மாடு மேய்க்கிறது மூலமாகவோ அல்லது வந்துட்டு மக்கள் சுள்ளி பொறுக்கிறது மூலமாகவோ இங்க காடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது.
ம்.
அதை அரசாங்கங்கள் எந்த அரசாங்கங்களும் புரிந்து கொள்றதில்லை. ஆனா அதுவே வந்துட்டு ஒரு பணம் படைத்த ஒரு முதலாளி போயிட்டு காடுகளை வெட்டினாலோ மலைகளை வெட்டினாலோ அதை பற்றி இவர்கள் யாருமே கேட்கறது இல்லை. இவங்க எட்டு வழிச்சாலை போடுறேம்பாங்க, மலைகளுக்கு நடுவுல குடஞ்சிட்டு போறேம்பாங்க, கேட்டா வளர்ச்சிம்பாங்க. அது வந்துட்டு மலைகளையோ காடுகளையோ அழிக்கிறதாக இவங்களுக்கு தெரியாது. ஆனா மாடு மேய்ஞ்சா அது போய் காடு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு எப்படி ஏற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்? அது கிடையாது.
ம்.
இங்கே மாடுகளுக்கும் அதற்குண்டான உரிமைகள்னு இருக்கு. இப்ப நம்ம ஒரு நீரை சொல்றோம், ஆறு வந்துட்டு ஓடக்கூடிய பாதையை எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்க அதுல பிளாட் போட்டு கட்டிட்டீங்கன்னாக்கா என்ன பண்றது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். யானை வழித்தடங்களை பற்றி பேசுறோம். யானைகள் அது எப்பொழுதும் அந்த இதே பாதையில தான் வலசை செல்லும். அந்த வலசை செல்லக்கூடிய பாதைகள்ல நீங்கள் கட்டிடங்களை கட்டிவிட்டால் அதனால் வந்துட்டு அதனுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் சொல்றோம். அதே போலதான் மாடுகளும். மாடுகளுக்கு என்ற மேய்ச்சல் நிலங்கள் இருக்கணும், அது போய் மேயணும், அன்னைக்கு முழுக்க வந்துட்டு அது நடமாடணும், புட்களை வந்துட்டு மேய்ந்து கொண்டு அது அதனுடைய விருப்பமான உணவு எதுங்கிறத அதை தேடணும். இது எல்லாம் மாடுகளுடைய உரிமை இல்லையா? ஒரு உயிரினுடைய உரிமையை நம்ம எப்படி பறிக்க முடியும்? அதுதான் கேள்வி. அதற்காக தான் இந்த போராட்டம்.
இப்போ அதே அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் பல்வேறு சமூக வலைதளங்கள்ல பல விஷயங்களை பார்க்க முடியுது. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வன்னியரசு அவர்கள் சொல்லும்போது ஆர்எஸ்எஸ் வந்து இந்த கோசாலை உருவாக்குவதற்கும் நாம் தமிழர் கட்சி இந்த ஆடு மாடுகளை மாநாடு நடத்துவதற்கும் என்ன வேறுபாடு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த மாநாடுங்கிறது அதோட ஒத்து ஒற்றை உள்ளதா?
சரி, திமுக வந்துட்டு இந்த கோசாலையை உருவாக்குனாங்களே, என்ன சொன்னார் வன்னியரசு? கோசாலையை உருவாக்குனாங்களா இல்லையா?
படிச்சு அங்க தானே.
அதிமுக காலத்தில் கூட உருவாக்காத கோசாலைகளை திமுக உருவாக்கிச்சே. வன்னியரசு எல்லா துவாரங்களையும் நவத்துவாரங்களையும் ஏன் பொத்தி கொண்டிருந்தார்? பேசல போடலாம். நாங்கள் மாடு மேய்க்கிறோம்னு சொல்றோம். மாடு மேய்க்கிறதுன்னு ஆர்எஸ்எஸ் ஓட வேலையா? ஆர்எஸ்எஸ் மாடு மேய்க்க சொல்லுதா? ஆடு மேய்க்க சொல்றோங்கிறோம். எரும மாட்டை பத்தி பேசுறோம். எரும மாட்டை பத்தி ஆர்எஸ்எஸ் பேசுமா? மாட்டுக்கறியை வெட்டி நாங்கள் ஏற்றுமதி செய்யும்பொழுது எங்களுக்கு மாட்டுக்கறி உணவுன்னு சொல்றோம். ஆர்எஸ்எஸ் சொல்லுமா அதை? வன்னியரசு அவர்கள் இது வந்துட்டு ஏற்றுக்கொள்றாரா?
ம்.
ஆர்எஸ்எஸும் இதுவும் சமம் அப்படின்னு சொல்றாரா?
ம்.
பா நீங்க பா நேரடியாக கோசாலைகளை உருவாக்கி மாடுகளுக்கு மடம் அமைச்சு கொண்டு வந்த திமுக கேட்கறதுக்கு வக்கு இல்லை. இல்ல ஒட்டி கொண்டு ஒட்டுண்ணி போல ஒட்டி கொண்டு அங்க இருக்கக்கூடிய உணவுகளை உறிஞ்சி திங்கக்கூடிய நீங்கெல்லாம் பேசுறதுக்கு வக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல முடியும்?
ம்.
ஏதாவது சொல்லணும். வேற என்ன? ஒரே ஒரு மந்திரம் அந்த இந்த இதை வச்சுட்டு ஓதுவாங்க இல்ல, அந்த மாதிரி R S S R S S B J P B team R S S B J P B team, இதை தவிர என்ன பேச தெரியும் வன்னியரசுக்கு? கருத்தியல் ரீதியாக இது இந்த இடத்துல தவறு. மாடுகளை மேய்க்கக்கூடாது, மேய்ச்சல் நிலங்கள் வந்துட்டு ஏற்கனவே இருக்குது, இல்ல அரசாங்கம் இதுக்காக ஒதுக்கி வச்சிருக்குது, அதை தாண்டி இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
இல்ல ஒரு சமூகம்
கருத்தியல் ரீதியா பேச முடியும்னா நீங்க பேசுங்க, அதுக்கு உண்டான மறுப்பு மறுப்பை சொல்றேன் நான்.
இல்ல நம்ம ஆடு மாடு மேய்ச்சதுல இருந்து வந்து நீங்க படிச்சு வந்திருக்கிறோம். அந்த சமூகத்தை இன்னும் பின்னோக்கி கொண்டு போறது இல்லையா நாம் தமிழர் கட்சியுடைய இந்த இந்த முழக்கங்கள்லாம்?
நீங்க பால் குடிப்பீங்களா? வெண்ணெய் சாப்பிடுவீங்களா? நெய் சாப்பிடுவீங்களா? மாட்டுக்கறி சாப்பிடுவீங்களா?
ம்.
ஆனால் வன்னியரசும் எல்லாத்தையும் வக்கனையா சாப்பிடுவாருன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? வானத்திலிருந்து மழையாக பொழிகிறதா? மாடு மேய்க்கிறதுக்கு ஆள் வேண்டாம், மாடு மேய்க்க கூடாது, அது வந்துட்டு பின்னோக்கிய பின்னோக்கிய ஒரு விஷயம்.
வேண்டாம்லாம் சொல்லலைங்க. இதை வந்து ஒரு இதை வந்து ஒரு முக்கியமான ஒன்றாக ஆடு மாடு மேய்க்கிறத அரசு பணியாக்கணும். அதை மெயினான ஒரு போராட்டமா என்ன சாதிய சமூகத்துல அதையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் அந்த பின்னோக்கி கொண்டு போறாங்களா அப்படின்றதுதான் பலருடைய பார்வையாகவும் இருக்குல்ல.
எது பின்னோக்கி? இல்ல, நான் அதுதாங்க கேட்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மலைகளை குடைந்து ரோடு போடுறத வளர்ச்சின்னு சொல்றீங்க. அந்த மலையில மாட்டை மேய்ப்போன்னு சொன்னா அது வந்துட்டு பின்னோக்கி கொண்டு போறதுன்னு போறீங்க. இது உங்களுடைய பார்வை என்னவா இருக்குங்கிறது இருக்குல்ல. அப்போ உண்மையிலேயே இங்க மனிதர்களுக்கு உண்டான ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்குதுங்கிறது இருக்குல்ல. நீங்க அதை மிகப்பெரிய அளவுல பார்க்கணும். உலக பொருளாதாரத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். உலக பொருளாதாரத்தோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு மாநிலமோ அல்லது நாடோ தற்சார்பாக இருக்கவே முடியாது அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. இன்றைய கால சூழல்ல எந்த ஒரு நாடும் சுயமாக உங்களால் பொருளாதாரத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு இவர்கள் முக்கியமாக எடுத்து வைக்கக்கூடிய வேலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மாடுகள் தான். எங்க இருந்து ஆரம்பிக்குதுங்கிறத நான் சொல்றேன். அமெரிக்காவில் இங்க வந்துட்டு போய் காலனைஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாரும் போய் ஆக்கிரமிக்கிறாங்க. ஆக்கிரமிக்கக்கூடிய நபர்களால உண்மையாக இருக்கக்கூடிய நேட்டிவ் அமெரிக்கன்ஸை வெளியேற்றவே முடியல. அவங்க மீண்டும் மீண்டும் வந்துட்டு அவர்களால் வந்துட்டு ஒரு தற்சார்பா பொருளாதாரத்தோட வாழ முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. அப்ப அவங்க செஞ்ச வேலை என்ன தெரியுமா? ஒரு ரயில் தடம் போட்டாங்க. அந்த ரயில் தடத்தின் மூலமாக துப்பாக்கிகளை தூக்கி கொண்டு அங்க இருக்கக்கூடிய மாடுகள் அத்தனையும் சுட்டு கொல்றது, வேட்டையாடுவது, அதுதான் அவங்களுடைய தொழிலாவே வச்சு பண்ணாங்க. இதை பண்ண உடனேயே அங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் அமெரிக்கன்ஸான உண்மையான அமெரிக்கர்களால வாழ முடியாத நிலைக்கு வந்து சரணடைஞ்சு நிலங்களை ஒப்படைத்து அந்த அரசாங்கத்திடம் மண்டியிட்டார்கள். இது வரலாறு. இது எப்படி நடந்துச்சு? வெறும் மாட்டை கொல்வது மூலமாக எப்படி இது நடக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா, தற்சார்பாக அவர்களால் வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமையிலேருந்து கா ஒழிக்கணும் அப்படின்னா மாடுகளை அழிக்கணும். அதுதான் வந்துட்டு ஒரு விஷயம். இப்போ இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாடுகளினுடைய எண்ணிக்கையை நீங்க குறைச்சிட்டீங்க அப்படின்னா தற்சார்பா கிராமத்தில் வாழக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை தானாக குறைஞ்சு போகும். எல்லாம் இந்த சிஸ்டம்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அரசு இயந்திரம்னு சொல்றாங்கல்ல, இந்த இயந்திரத்துக்குள் வந்து அரைபடக்கூடிய ஒரு ஒரு அடிமைகளாக மாறி போவார்கள். அதை தான் இவங்க எதிர்பார்க்கறாங்க. அதனுடைய ஒரு அஜெண்டா தான் இந்த மாடுகளை அழிக்கிறதுங்கிறது. அதற்காக தான் நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய பங்கு எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்பையிலிருந்து நம்ம கொண்டு வரோம். அப்ப அந்த ஜல்லிக்கட்டு போராட்டமும் பிஜேபியினோட பி டீம் நீங்க சொல்லுவீங்களா?
ம். இல்ல என்ன இல்ல என்ன இல்ல என்ன கேள்விகள் எழுப்புறாங்கன்னா சமூக வலைதளங்கள்ல நான் பார்ட்டிஷன் அப்படிங்கிறத தாண்டி இது குறித்து பேசக்கூடிய அந்த பின்னோட்டங்கள்லாம் பார்த்தாலே seeman அவர்கள் ஆடு மாடுகளை மேய்க்க அதை வந்து ஒரு அரசு பணி ஆக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு கொண்டு வந்ததெல்லாம்
இப்போ seeman அவர்கள் அவருடைய பையனை வந்து ஒரு அம்மைய ஒரு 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 பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறார். அவர் பையனை வந்து இது மாதிரி செய்ய வேண்டியது அவங்க கட்சிக்காரங்கள வெளிநாடுகள்ல படிக்கிற வேலை செய்யறதெல்லாம் சொல்றாங்க. இப்போ அவங்க வந்து இந்த ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டியதுன்னு அப்படிங்கிற கேள்வி உங்களை நோக்கி எழுப்புறாங்களே.
கண்டிப்பா மேய்ப்போம். யார் இல்லைன்னு சொன்னா? நான் வீட்டுக்கு போனா நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், இல்லைங்களே. நான் இன்னைக்கு நாங்கள் என் கிராமத்துக்கு போனா கூட என் ஆட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து பால் கறந்து நான் குடிச்சிட்டு வர்றேன். என்ன பிரச்சனை அதில்? ஆடு மாடு ஒரு மருத்துவர் மேய்க்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா என்ன?
ம்.
இல்லை இல்லை.
ம்.
நான் இங்கே வந்தால் என்னுடைய தொழிலை பார்த்துக் கொள்கிறேன். மாலை நேரங்களில் நான் போனாக்கா வந்துட்டு ஆடு மாடு மேய்ப்பேன். அதில் என்ன பிரச்சனைங்கிறேன்.
ம்.
பனை ஏறக்கூடாது. நான் ஊருக்கு போனாக்கா பனைமரம் ஏறி தான் நொங்கு வெட்டுவேன். என்ன பிரச்சனை அதில் உங்களுக்கு?
ம்.
பனை ஏறினா அது ஒரு ஜாதி வந்துடும்.
இல்ல மற்றவங்கள மாடு மாடு ஆடு மாடு மேய்க்கிறத மாதிரி சொல்றாங்க.
மா ஆடு மாடு மேய்க்கிறது
seeman அவருடைய பையன் வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு தானே இருக்கிறாங்க.
வளர்ந்து வரட்டுங்க, மேய்ப்பான். இதில் என்ன பிரச்சனைங்கிற. வளர்ந்து வரட்டுமே, மேய்க்கலாம், என்ன பிரச்சனை இருக்கு?
ம்.
ஆடு மாடு மேய்க்கிறதுல அவ்வளோ என்னங்க உங்களுக்கு அவமானம்? அது என்ன அது என்ன அவ்வளோ அவமானகரமான தொழிலாக போயிடுச்சு. நீங்க கிராமங்கள்ல போய் பார்த்தா நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, உங்க அப்பாவுக்கு எவ்வளவு பெரிய செல்லு செல்ல பிள்ளையா இருங்க, என்ன வேணா இருங்க, சாயந்தரம் ஆனோன்னா பள்ளிக்கூடத்துல இருந்து புத்தகத்தை வச்சுட்டு நேராக மாடு மேய்ச்சிட்டு தான் போகணும். ஆடை ஆட்டை அவுத்துட்டு கொண்டு போய் மேய்ச்சிட்டு தான் வரணும். அதுதான் கிராமத்தோட எழுதப்படாத விதிங்கிறது. அதுதான் அதுதான் நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு? எங்க இருந்து அதுல சாதி வருது, எங்க இருந்து அதுல அவமானம் வருது, எங்க இருந்து அதுல பிரச்சனை வருதுங்கிறோம். அதுல படிச்சு வந்தவங்க தானே நாங்கள் எல்லாரும். இப்போ நான் ஆடு மாடு மேய்க்காமலாம் நான்லாம் படிச்சு வந்துட்டு மருத்துவர் ஆயிட்டேன். அப்ப அந்த மா அந்த மாடை மேய்ச்சிட்டு வந்து படிச்சதுல என்ன பிரச்சனை? சீம்பாலை குடிச்சு க அங்க நேரடியா பா பாலை கறந்து அப்படியே பாலை குடிச்சிட்டு வந்தவன் தான் நான்லாம்.
ம்.
என்ன பிரச்சனைங்கிற அதுல உங்களுக்கு? நாங்க மாடு மேய்ப்போம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறோம்.
ம்.
அது அவமானம் நீங்க நினைச்சீங்கன்னாக்க இனிமே பாலை குடிக்க மாட்டேன், இனிமே இந்த சுட சுட டீ வேணும், ஸ்ட்ராங்கா காஃபி வேணும்னு கேட்குறீங்கல்ல, கேட்காதீங்கன்னு சொல்றோம்.
ம்.
நெய் கூடுதலா ஊத்தி ஒரு சாம்பார் வேணும்னு கேட்குறீங்களா, கேட்காதீங்கன்னு சொல்றோம். ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கேட்காதீங்க.
ம்.
அது எல்லாத்தையும் சாப்பிட்றதை நிறுத்திட்டு அப்புறமா வந்து சொல்லுங்க, ஆடு மாடு மேய்க்கிறது அவமானங்க, அதெல்லாம் படிக்காதீங்க, நீங்க எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் டாக்டர் ஆயிடலாம், எல்லாரும் நோயாளி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். சரி, இப்போ நீங்க சொன்னோன்னு தான் இன்னொரு விஷயம் நினைவுக்கு வருது. அண்மையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரமுகர் சாரங்கபாணி அப்படிங்கிற ஒரு நபர் பொதுவாக க கட்சிகளில் சில பேர் தொண்டர்களாக இருக்கக்கூடியவங்க, சில கட்சிகளில் தேர்ட் பர்சன்ஸ் இந்த மாதிரி பேசுவாங்க, ஒரு அநாகரிகமாக பேசுறது. இப்போ மதிவதனி அப்படிங்கிறவங்க ஒரு திராவிட கழக மேடைகளை பேசக்கூடியவங்க, அவர் குறித்து ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அதில் வந்து மருத்துவம் சார்ந்துமே பேசுறாரு. நோயற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க, நோயாளி மருத்துவர் தான் நோயாளி இருப்பான், நோயாளி இல்லைன்னா மருத்துவர் இருக்க முடியாது அப்படின்றாங்கல்ல. உங்கள் கட்சியை சார்ந்தவர் பேசியிருக்காங்க, ஒரு மருத்துவராக நீங்க அவர் பேச்சு எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல, அது தவறான பேச்சு தாங்க. அது உண்மையில கண்டிக்கத்தக்க பேச்சு. அப்படியான பேச்சுக்கள் நம்ம வந்துட்டு எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம். குறிப்பாக கருத்தியலை எப்பொழுதும் கருத்தியலாக எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய பார்வையாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது தனி நபரை குறித்து நீ வந்துட்டு என்ன மாதிரி உறவுல இருக்கிற அப்படிங்கிறதெல்லாம் பேசுறது வந்துட்டு ரொம்ப தவறான விஷயம். பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார், அவர் பேசியது தவறு அப்படின்னு நீங்க வந்துட்டு அதை போட்டு உடைக்கலாமே தவிர, ஒரு நபரை குறித்து நீ அதை வந்துட்டு செஞ்சியா, அதை நீ பண்ணியா அப்படிங்கிறது கேட்கறது அநாகரிகமான செயல். அப்படி செய்யக்கூடாதுங்கிறத நாங்க வந்துட்டு உறுதியா சொல்றோம்.
ம் இல்லை, அது என்னன்னா அவர் பேசும்போது சில சில விஷயங்கள்லாம் மதிவதனி அவர்கள் கொடுத்து நீ வந்து பத்து பேர்ட்ட போனாதான் இது, இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசுறாங்களே.
அதுல எனக்கு வந்துட்டு மாற்று கருத்தே இல்லை. ம். ம். ம்.
ஆக்சுவலாக இது வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து இந்த பெரியார் மீது விமர்சனங்கிறத தாண்டி அதை தாண்டி ஒரு கட்டுக்கட்டா வெறுப்பை நம்ம விதைச்சிட்டோமா?
ம். இல்ல, வெறுப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக இருக்கு. ஏன்னா என்னுடைய மொழியை, என்னுடைய உயிரை நீ வந்துட்டு இழிவுபடுத்துவாய்ன்னா உன் மீது வெறுப்பு வருமானா நிச்சயமா வரும். அதுல எனக்கு வந்துட்டு மாற்று கருத்தே இல்லை. அதெல்லாம் இருந்துட்டு போகுது, அதுல பிரச்சனை இல்லை.
ம்
பிரச்சனை எங்க வருதுன்னாக்க, ஒரு தனி நபரை குறித்து, அது வந்துட்டு மதிவதனியாக இருக்கலாம் அல்லது மற்ற யாரா வேணா இருக்கலாம், அவர்களை குறித்து இழிவாகவோ அல்லது அவர்களுடைய பர்சனல் லைஃப்னு சொல்றோம்ல, தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து பேசுவதற்கு யாருக்குமே உரிமை இல்லை.
ம்
அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தை நீங்க கருத்தியலா பேசுங்க.
ம்
மதிவதனி எடுத்து வைத்த கருத்து தவறு, அவர் சொன்னது வந்துட்டு தவறு, பெரியார் இப்படி சொன்னார், நீங்க அதை வந்துட்டு மாற்றி பேசுகிறீர்கள், இந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் ஒப்புமை கொண்டு வந்து அது ஏதோ பெரியார் தான் செஞ்சாருங்கிற மாதிரியும் இதற்கு முன்னாடி வேற யாருமே செய்யாத மாதிரியும் நீங்க தூக்கி கொண்டு வர்றீர்கள் அப்படின்னாக்கா அதை வந்து கருத்தியலாக எதிர்கொள்றோம்னு அர்த்தம். ஆனா தனிநபர் விமர்சனம்னு போயிட்டு உன் வாழ்க்கையில யார் இருந்துச்சு, உனக்கு யார் இருந்தா, இதெல்லாம் பேசுறது வந்துட்டு ரொம்ப அநாகரிகத்தின் உச்சம். அதை நம்ம பேசக்கூடாதுங்கிறத உறுதியாக சொல்றோம்.
இல்லை, அவங்களுக்கு பேரு இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் அரசியல் கவனிக்க நான் பார்க்க ஆரம்பிச்ச நாட்கள்ல அவங்க பேரு மதிவதனி தான்.
ம். ம்.
காந்தலட்சுமி அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பேரை கொடுக்கறது.
ம். ம்.
ஒருத்தவங்க இப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி இப்போ இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா அவங்க உடனே அவங்க வந்து தெலுங்கராக தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ம். ம்.
ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இவன் வந்து உருது இஸ்லாமியராக இருப்பான் அப்படின்ற மாதிரி வைக்கிது.
ம். ம்.
இது என்னன்னா ஒரு தமிழ் சமூகத்துக்குள்ள மொழி சிறுபான்மையினர் இருக்கிறாங்க, அதை தாண்டி அவங்கள பர்சனலா நாம் தமிழர் கட்சியை நோக்கி இப்போ திமுகவை நோக்கி கேள்வி கேட்டா உடனே இவன் வந்து ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி காரன் அப்படின்னு சொல்றத பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
இப்போ அதே டோனு நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயும் வருதோ?
இல்ல, அது வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல இருக்கு, நான் மறுக்கல. ஆனா அதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, பேசக்கூடிய நபர்கள் எல்லாரும் பாக்குறீங்க இல்லையா, தமிழ் தேசியத்துக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய நபர்கள். நீங்க சீமான் அண்ணன் விமர்சிங்க, எங்களை விமர்சிங்க, அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் தேசியங்கிற சித்தாந்தமே தவறானது, அது வந்துட்டு இப்படியெல்லாம் கொண்டு போகக்கூடாது, தமிழர்கள்னு ஒருத்தன் இல்லவே இல்லை அப்படின்னு பேசுறதெல்லாம் யாருன்னு எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, பெரும்பாலும் மாற்று மொழியினராகவும் அல்லது இந்த மொழி மீது வெறுப்பு கொண்ட வேறு ஆட்களாகவும் தான் இருக்கிறாங்க. அது வந்துட்டு மீண்டும் மீண்டும் பார்த்து பார்த்து அந்த துரோகத்தை சந்திச்சு சந்திச்சு அவர்கள் நல்ல தமிழில் பெயர் வைத்துக் கொண்டு நல்ல தமிழை எங்களை விட அதிகமாக பேசிக்கொண்டு வரக்கூடிய, கூடவே வரக்கூடிய, தோல்ல கை போட்டு வரக்கூடிய யாருன்னு பாத்தீங்கன்னா தொண்டையை கடிக்கும் போது தான் தெரியுது அவன் வந்துட்டு வேற்று மொழியினரா இருந்து கொண்டு நம்மளை இவ்வளவு நாள் ஏமாற்றி பண்ணியிருக்கிறாங்கிறது.
இல்ல, அவங்களுடைய கொள்கையினுடைய சரி தப்புகளை பேசலாம்.
ஆ ம்
இப்ப பெரியார் வந்து தமிழை வந்து காட்டு முராண்டி மொழின்னு சொல்றாருன்னா அதுல இருக்க சரி தப்புகளை பேசலாம்.
ம் ம்
அவர் அதை சார்ந்தே அவங்க என்ன இனம், அவங்க வந்து இந்த பிற மொழியா இருக்கிறாங்கன்றதுனாலே இப்படி பேசுறாங்கன்னு சொல்லி எப்படி சரியா இருக்கு?
ஆ அது எங்க பேச ஆ எங்க பேச வருது, எங்க அது வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உண்மையான தமிழ் உணர்வு கொண்டவர்கள் தமிழர்கள் எப்பொழுதும் வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டு தமிழை வந்துட்டு இழிவுபடுத்துவதோ தமிழை வந்துட்டு தூக்கி எறிவதோ இல்லை. இதை மாற்று மொழியினர் செய்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கிறதை எங்களால் புரிந்து கொள்ள முடியுது. அந்த அஜெண்டா என்னவாக இருக்குது என்றால், ஆதிக்கத்தில் அதிகார வர்க்கத்தில் அவர்கள் உட்கார வேண்டும், தமிழர்களை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் இதன் மூலமாக அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழை பெருமையாக கொண்டு தமிழர்கள் என்ற ஒற்றுமை கொண்டு விட்டால் அவர்கள் எல்லோரும் வந்துட்டு மாற்று மொழியினரால் ஆளப்பட முடியாது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, தமிழை சிறுமைப்படுத்துவது, ஒவ்வொருவனுக்குள்ள சாதி உணர்வை உருவாக்குவது, அவனை பிளந்துபட்டு கிடக்க வைப்பது, சாதியாக மதமாக இல்ல மற்ற இனக்குழுக்களாக எல்லாத்தையும் வந்துட்டு பிரிச்சு வச்சிட வேண்டியது. பிரிச்சு வச்சுட்டா அவன் தமிழன் ஒரு ஒற்றுமை அடையலைன்னா மாற்று மொழிக்காரன் வந்துட்டு இங்க ஆண்டு கொண்டு போகலாம். இந்த அஜெண்டாவுக்காக வேலை செய்யறாங்கல்ல, அதை நாங்க எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அது நீங்க எந்த இனமாக இருந்தாலும் சரி, தமிழராக இருந்து கொண்டு கங்காணி வேலை செஞ்சீங்கன்னாலும் சரி, அல்லது மாற்று மொழியினராக இருந்து எங்களுக்கு எதிராக சதி செய்தாலும் சரி, அதை உடைத்து காட்டி மக்கள் மத்தியில இப்படி ஒரு சதி நடக்கிறதுங்கிறத சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அதை நாங்க நிச்சயமா செய்வோம்.
அதான் ஒரு இப்போ சுப்பிரமணிய சாமியா இருக்கட்டும், இன்னும் சில இன்னும் சிலரா இருக்கட்டும், தமிழுக்கு எதிராக செயல்படும், தமிழை விட சமஸ்கிருதம் தான் உயர்ந்தவங்க அப்படின்னு பேசக்கூடியவங்களை நீங்க தமிழர்னு சொல்றீங்க. தமிழுக்காக போ போ தமிழுக்காக நிக்கிறவங்களா?
சுப்பிரமணிய சாமியை யாரு தமிழர்னு சொன்னா அவரு அவரையோ ஹெச்ராஜாவையோ யா
ம். இல்ல இல்ல சுப்பிரமணிய சாமின்னு சொல்ல ஒரு எச் ராஜா அந்த மாதிரி இருக்கட்டும் சார். இப்ப அந்த மாதிரி பேசுறவங்கள தமிழர்னு நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா தமிழுக்காகவே பேசியிருக்கிறாங்க, தமிழர்களுக்காக போராடி இருக்காங்க, அவங்கள இந்த இனத்துல பிறக்கல அப்படிங்கிறதுனாலே அவங்கள தமிழர் இல்லைங்கிறீங்க. இந்த முரண்பாடை தான் பலருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ஒரு விஷயம் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, தமிழர்கள் யார் அப்படிங்கிற வரையறையை மீண்டும் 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 நாம் தமிழர் கட்சியை நோக்கி மட்டுமே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணன் வந்துட்டு மிக தெளிவான வரையறையை கொடுத்து விட்டார். நீங்க வந்துட்டு வாய்மொழியாகவும் தாய்மொழியாகவும் தமிழை கொண்டவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறது வந்துட்டு தெளிவாக சொல்லிவிட்டார். தமிழ் உணர்வாளர்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வீரமா முனிவராக இருக்கட்டும், இல்லை மற்றவர்களாக இருக்கட்டும், தமிழ் உணர்வாளர்களாக அவர்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்றதுல எந்த தவறும் இல்லை. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே அப்படிங்கிற கேள்வியை நம்ம வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னாக்க, இங்க இருக்கக்கூடிய திராவிடர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, ஸ்ரீலங்கால நீ பிறந்துட்ட, நீ எப்படா தமிழன் அப்படின்னு கேள்வி கேட்கறது. மலேசியால வாழ்ற உனக்கு தமிழ்நாட்டு அரசியல் மீது என்னடா உனக்கு அக்கறை அப்படிங்கிறது. லண்டன்ல இருக்கிற உனக்கு தமிழ்நாட்டுக்கும் உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு கேள்வி கேட்கறது. ஏன் இவர்கள் எல்லோரும் தமிழர்களாக உங்களால பார்க்க முடியல இல்லையா? ஆனா இங்க உட்காந்துட்டு தமிழர்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியவர்களை, தமிழர் நிலங்களுக்கு எதிராக, வளங்களுக்கு எதிராக, இவர்களுடைய வளர்ச்சிக்கு எதிராக வேலை செய்யறவன் எல்லாரையும் உன்னால தமிழ்னா பார்க்க முடியுது. அப்ப நீ யாருங்கிற கேள்வி வந்துருது இல்ல.
ம்.
இப்ப தமிழருக்கு எதிராக நீ சிந்திப்பே ஆனால் நீ யார் அப்படிங்கிற கேள்வி வந்துருது இல்ல. இதில் தமிழர்கள் யாரும் அப்படி பேசுறதே இல்லையா, மாற்று மொழியினர் மட்டும்தான் பேசுறாங்களான்னு கேட்டா, இங்கே இனத்துக்குள்ளேயே இருந்து இன துரோகிகள் பல பேர் இருக்கிறாங்க.
அது வந்துட்டு கருணாவே எடுத்துக்காட்டு. எந்த கருணா வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, கருணாவே எடுத்துக்காட்டு.
ம். ம்.
அப்போ இந்த கருணாவே வந்துட்டு எடுத்துக்காட்டாக வாழும்போது நாம வந்துட்டு புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? என் இனத்துக்குள்ளும் எதிரிகள் இருக்கிறார்கள், துரோகிகள் இருக்கிறார்கள், நம் கூடவே இருந்து கொண்டு தமிழையும் தமிழர்களையும் அழிக்கக்கூடிய நபர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்ப அதையும் மீறி தான் தமிழர்களுடைய விடுதலையை நம்ம பெற வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
அது வந்துட்டு பொருளாதார விடுதலையாக, வர்க்க விடுதலையாக, சாதிய விடுதலையாக, பெண்ணிய விடுதலையாக, எந்த விடுதலையாக இருந்தாலும் இவர்கள் எதிராக நின்று கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்களை அடக்கி கொண்டு தான் மேலே உட்கார்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். அதை உடைச்சி மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தமிழ் தேசியத்தினுடைய ஒரு தேவையாக, ஒரு அங்கமாக இருக்கிறது. நிச்சயமாக அது செய்வோம்.
இல்ல, அது அது இப்ப நீங்க சொன்ன வரையறைப்படி தான். இப்ப காமராஜர் ஆட்சி காலத்துல தான், காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் ஆஹ் சங்கரலிங்க சங்கரலிங்கனார் சு- தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணுங்கிறதா சுட்டு கொல்லப்பட்டார். கக்கன் அவர்கள் நிதியமைச்சர் இருக்கும்போது தான் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதெல்லாம் சொல்றாங்க. இப்ப இவர்கள்லாம் தமிழர்களாக இருந்தாலும் இ- ஒரு தமிழ் சார்ந்த ஒரு பிரச்சனை வரும், அதுக்கு எதிராக நின்றுருக்காங்க. ஆனா இந்த வரையறைகள் இப்ப இவங்க தமிழராக இருந்துகிட்டு இந்த விஷயம் செய்யும் போது அவங்கள இந்த செயல் தப்புங்கிறத நீங்க கண்டிப்பா இப்படிதான் நம்மளுடைய பார்வை இருக்கு. ஆனா அந்த சைட்ல வரும்போது அவங்க எல்லாம் பிறப்பின் அடிப்படையில் பார்க்கறதுல ஒருதலை ஒருதலை பட்சமான பார்வை இருக்குதோ அப்படின்றதான் அவங்களை நோக்கி வைக்கப்படுது.
நீங்க பிறப்பின் அடிப்படையில் பாக்குறாங்க, பிறப்பின் அடிப்படையில் பாக்குறாங்க அப்படிங்கிறதோ, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாக்குறாங்க, இல்லை இவங்க வந்துட்டு போயிட்டு எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்கன்னு கேட்கறதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நாம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே தமிழ் உணர்வாளர்கள் இருந்திருக்கிறாங்களா? இருந்திருக்கிறாங்க. தமிழர்கள் எல்லோரும் இருந்திருக்கிறார்கள், இருந்திருக்கிறாங்க. இப்போ ஐயா நீங்க காமராஜரை எடுத்துக்கொண்டீங்கன்னாக்க அவர் தமிழராக தன்னை உணரவே இல்லை. அவர் என்னவா இருந்தார்னா, நான் ஒரு இந்தியன், இந்த இந்திய நாட்டு சுதந்திர போராட்டத்துக்காக நான் போராடினேன்.
ம். ம்.
இந்த அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவும் என் மாநிலம் தான், இங்க ஆந்திராவும் என் மாநிலம் தான், டெல்லி என் மாநிலம் தான் அப்படின்னு நினைச்சவர் காமராஜர் ஐயா.
ம். ம்.
அதனாலதான் அவர் அப்படியான முடிவுகள்லாம் எடுத்தார். ஹிந்தி வந்தாக்க என்ன அப்படிங்கறது வந்துட்டு பக்தவச்சலம் பேசினார்னா, அவர்கள் எல்லோரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட போது இந்தியா என் நாடு அப்படிங்கிறதுல தான் இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் அரசியல்ங்கிறது மாறி போயிடுச்சு. மாறி போனது என்ன, எதனால மாறிச்சு? நாம எந்த இந்தியா என்னுடைய நாடுன்னு நினைச்சோமோ அந்த இந்தியா நம்மளை என்னவா பாக்குதுன்னா மாட்டாந்தாய் புள்ளையா பாக்குது. அப்ப தமிழர்கள்லாம் என்ன எக்கடி கேட்டாலும் பரவாயில்ல, எங்க சுட்டு கொன்னாலும் பரவாயில்ல, எவன் வந்துட்டு அடிச்சாலும் பரவாயில்ல, இந்த இந்தியாங்கிற ஒன்றியம் தமிழர்களுக்காக நிக்காதுங்கிறதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபிக்கும் போது, அப்ப நான் தமிழனாவே இருந்துட்டு போறேன், நீ வந்துட்டு ஹிந்திக்காரனாவே இருந்துட்டு போகும்னு சொல்ல வேண்டிய நிலைமை நமக்கு வருது. இங்க மாற்று மொழியினர்கிட்ட போயிட்டு ஆந்திராவில் நம்மளை சுட்டு கொள்வான், எவனும் கேட்க முடியாது.
ம்.
கர்நாடகாவில் நம்மளை வந்துட்டு முட்டி போட வச்சு அடி அடின்னு அடிப்பான், எவனும் கேட்க முடியாது. நீங்க முல்லை பெரியாறுல நம்மளை வச்சு நிக்க வச்சு பெண்களை அவ்வளோ அவமானப்படுத்துவோம், அதெல்லாம் யாராலையும் கேட்க முடியாதுங்கிற நிலைமை வரும்போது, நீ மலையாளியாவே இருந்துகொள், நீ நீ தெலுங்கராவே இருந்துகொள், நீ கன்னடாவே இருந்துகொள், நான் தமிழனாவே இருந்து கொள்றேன், ரெண்டு பேரும் சகோதரனா இருப்போம். ஆனா நாம் ஓர் இனம்னு சொல்றதை வந்துட்டு என்னால ஏற்க முடியலைங்கிறது எங்க இருந்து வருதுன்னா இவர்களிட்டிருந்து வரக்கூடிய விஷயங்கள் மூலமா தான். அதுவரை தமிழர் பறந்துபட்டு தானே இருந்தாங்க.
யாது முறை யாவரும் கேளீர்னு சொன்னவன் தான் நாம. அப்ப எங்க இருந்து வருதுன்னா, இவர்கள் நம் மீது வைக்கக்கூடிய வன்மங்களும் இவர்கள் நம் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல்களும் என்னை தற்காத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
அப்ப யார் தமிழ்? ஏ நான்லாம் தமிழன்டா, நான் ஒன்னா நின்னுக்கிறேன்டா, என்ன உர்றா அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை எங்க இருந்து வருதுன்னா, நீ என்ன அடிக்க அடிக்க தான் வருது. இது இது வந்துட்டு ஒரு தற்காப்பு தானே தவிர, நாங்கள் தமிழர்கள்னு சொல்றது தற்காப்பு தான். என்னுடைய பெருமையை நான் சொல்ல வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? உன் மொழியெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுடா, உனக்கெல்லாம் வரலாறே இல்லடான்னு சொல்லும் போது, டேய் என்னடா இப்படி சொல்ற, எனக்கு இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கேன்னு எடுத்துக்காட்ட வேண்டிய தேவை இருக்கு. அப்ப நான் யாருன்னு எடுத்துக்காட்ட வேண்டிய தேவை யார் கொடுக்குறா? நீங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் தான். நீங்க என்னை இழிவுபடுத்துறது தான். நீ என்னை சிறுமைப்படுத்தும் பொழுது நான் அப்படிப்பட்ட சிறியவன் இல்லடா, என்னுடைய பெருமை என்னவா இருக்குன்னு நான் எடுத்துக்காட்ட வேண்டிய தேவை எனக்கு வருது.
ம்.
இவ்வளவுதான் தமிழ் தேசிய அரசியல்ங்கிறது. இந்த தமிழ் தேசிய அரசியலுடைய வளர்ச்சிக்கு உண்டான காரணமே எதிரிலிருந்து வரக்கூடிய புற சூழல்களும் அழுத்தங்களும் தான் காரணமே. அதனை தான் நீங்க புரிந்து கொள்ளணும்.
ம். சரி, இன்னொரு பக்கம் இப்போ இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி ஏற்கனவே சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதாவது திமுக அதிமுக இருமுனை தேர்தலா, மும்முனை தேர்தலா, நான்கு முனை தேர்தலான்னு வருது. அதில் ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் பேசும்போது நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பயிற்சிக்கான கட்சி, அது தேர்தலுக்கான மூ கண்டஸ்ட் பண்ணப்படுறது மும்முனை தேர்தல் தான் அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களோட பார்வையில் இந்த தேர்தல் இருமுனை தேர்தலா, மும்முனை தேர்தலா, நான்கு முனை தேர்தலா?
இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு ஏதாவது ஒரு விவாதங்கள்ல நீங்க பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு கருத்தரங்குகள்ல அல்லது வந்துட்டு இவர்கள் வைக்கக்கூடிய கருத்து கணிப்புகள்ல எதுலையாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுப்பா, அது இத்தனை சதவீதத்தை பெறும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் இல்லை.
ம்.
ஏன்? ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சியை இவர்கள் புறக்கணித்து விடலாம், இவர்கள் வந்துட்டு புறந்தள்ளி விடலாங்கிறதையே அவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியா வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே வருகிறார்கள். இந்த முறை அவர்களால் அதை நடத்தவே முடியாதுங்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு, எட்டு சதவீதத்தை தனித்து நின்று பெற்ற பிறகு, ஒரு காசு கொடுக்காம நாடாளுமன்ற தேர்தலிலேயே இவ்வளவு தூரம் வாங்கிட்டாங்க அப்படிங்கும்போது வயிறு எரியுது. வயிறு எரியும் போது அவர்களால் என்ன செய்ய முடியுது? மீண்டும் இதையே அவிழ்த்து விடுவோம், மக்கள் மத்தியில இப்படி ஒரு கட்சியே இல்லைன்னு காமிச்சிருவோம். மூன்று முனை போட்டி, விஜய் எத்தனை, அதாவது எட்டு சதவீதம் வாங்கின கட்சியெல்லாம் ஒரு இதா கட்சியை எடுத்துக்க முடியாதுங்க, ஏன்னா அவங்க வந்துட்டு சிங்கிள் டிஜிட்ல இருக்காங்க அப்படிங்கிறீங்க. விஜய் எத்தனை சதவீதம் வாங்கிட்டாரு?
ம்.
இருபது வாங்கிட்டாரா? இருபத்தஞ்சு வாங்கிட்டாரா? இல்ல உங்க கணக்குப்படி சொல்லுங்க. இப்ப தி திமுகவோ அல்லது திமுகவினுடைய ஊடகங்களோ என்ன சொல்லுதுன்னா மும்முனை போட்டி அப்படிங்குது. மும்முனை போட்டினாக்கா அவர் இருபத்தஞ்சு சதவீதம் வாங்குவார் நீங்க நம்புறீங்களா?
ம்.
அவர் சிஎம் கேண்டிடேட் நீங்க நம்புறீங்களா?
இல்ல, கருத்து கணிப்புகள்ல எடுத்து போடுறாங்க.
கருத்தை நான் நாளைக்கு கணிச்சு போட்டா, நான் ஒரு கருத்து கணிப்பு நாளைக்கு போட்டுட்டேன்னா நாளையில இருந்து நாம் தமிழர் கட்சி தான் சிஎம்ன்றீங்களா? கருத்து கணிப்புங்கிறது வந்துட்டு வெறும் கணிப்பு தானே தவிர நாளைக்கு அது நடக்க போகுதாங்கிறதான் கேள்வி.
ம்.
பாஜக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல வரும், அண்ணாமலை வந்துட்டு துணை முதல்வராக வருவாருன்னெல்லாம் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர்னு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. இன்னைக்கு தேதியில் அப்ப நான்கு முனை போட்டி அண்ணாமலையும் ஒரு போட்டின்னு வைப்பீங்களா?
ம்.
உங்க கணக்குப்படி அண்ணாமலை போட்டியில் கணக்கு எடுத்துப்பீங்களா? பாஜக வந்துட்டு இங்க தமிழ்நாட்டில் ஆடுறோம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ம். இல்ல தொடர்ந்து இல்ல தொடர்ந்து இப்போ இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து மக்களோட நிக்கிறீங்க, மக்களுடைய போராட்ட களங்களில் நிக்கிறீங்க.
எல்லாத்துக்கும் ஒரு பொது பார்வை வைக்கணும்ல.
இரண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல் சந்தி, இன்னும் ஒரு கேண்டிடேட் கூட நம்ம வரலையே அப்படிங்கும்போது ஒரு வெற்றிங்கிற இலக்கை நோக்கி நம்ம போகல அப்படிங்கும்போது இவங்க வெறும் ப வெறும் அந்த எலெக்ஷன் நிற்கிறாங்க, ஓட்டை பிரிக்கிற பிரிக்கக்கூடிய அளவுல தான் இருக்கிறாங்க, ஒரு வெற்றிக்கான இடத்துல வரலங்கிறதும் அவங்க சொல்லக்கூடிய விமர்சனம் உறுதிப்படுத்துற வகையில கடந்த காலங்கள் இருக்கிறத வச்சு பார்க்குறாங்க.
இருந்துட்டு போகுது, எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லையே, எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை இல்ல. நாங்க என்ன சொல்றோம், உங்களுடைய அளவீடுங்கிறது வேறவா இருக்கும்.
ம்.
இன்னைக்கு மாச சம்பளங்கிறது உங்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பாரிச்சா உங்களோட வெற்றியா இருக்கலாம். எனக்கு அஞ்சு லட்சம் சம்பாரிச்சா எனக்கு வெற்றியா இருக்கலாம். ஒருத்தருக்கு அஞ்சு கோடியா சம்பாரிச்சா அஞ்சு அவருக்கு வெற்றியா இருக்கலாம் இல்லையா? அப்ப மாச சம்பளம் எவ்வளவுங்கிறதுல கூட ஒருத்தருக்கு வந்துட்டு வெற்றிங்கிற அளவீடு மாறுது.
ம்.
அப்ப எதை வச்சு வெற்றின்னு நீங்க சொல்லுவீங்க?
ம். உங்க கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கூட இன்னும் வெற்றி பெறல.
இல்ல, அதுதான் சொல்றேன். எதை நீங்க வெற்றின்னு சொல்றீங்க? நீங்க சொல்லக்கூடியதெல்லாம் பாருங்க, எது வளர்ச்சி, எது வெற்றி, எது வந்துட்டு இது அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய அளவீடுகள்ங்கிறது எல்லாமே பொது பார்வையாக இருக்குது. எங்களுக்குன்னு தனி பார்வை இருக்குது. நாங்க என்ன சொல்றோம், இன்னைக்கு நான் மக்களோட நின்று இந்த மக்களை வந்துட்டு அரசியல் மயப்படுத்தி அந்த ஒரு ஓட்டுக்கு காசு கொடுக்காம என்னால ஒரு ஓட்டு வாங்க முடிஞ்சா கூட என்னோட வெற்றின்னு நான் சொல்றேன். நீ வந்து நில்லு, கூட்டணி இல்லாம திமுக சொல்றேன், நீ வந்து நில்லு, அதிமுக சொல்றேன், நீ வந்து நில்லு, கூட்டணி இல்லாமல் ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் கேண்டிடேட்டை போட்டு நின்று அஞ்சு சதவீதத்தை தாண்டு பார்ப்போம்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற உன்னுடைய நிலைமையில மக்கள் உன் மீது இருக்கக்கூடிய வெறுப்புல கூட்டணி இல்லாமல் நின்று அஞ்சு சதவீதத்தை தாண்டு காட்டு பார்ப்போம். அப்புறம் பார்ப்போம் வெற்றி யாரோடதுன்னு.
ம்.
நாம் தமிழர் கட்சி இத்தனைக்கும் எந்த பின்புலமும் இல்லாமல், காசு இல்லாமல், பணம் இல்லாமல், ஊடக வலிமை இல்லாமல், இது எதுவுமே இல்லாமல் தனிச்சு நின்று ஓட்டுக்கு ஒரு பைசா காசு கொடுக்காமல் இத்தனை இடங்கள்லையும் புது முகங்கள், யாரும் வந்துட்டு தெரிஞ்சவங்க, பெரிய ஆட்கள், பெரிய பணக்கார வீட்டு புள்ள அல்லது அரசியல்வாதியோட வாரிசு, இது எதுவும் இல்லாமல் புது முகங்களை நிறுத்தி படித்தவர்களாக இளைஞர்களாக கொண்டு வந்து நிறுத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கை வாங்கி நிரூபிச்சு மக்கள் மத்தியில நாங்க வந்துட்டு நிக்கிறோம் அப்படின்னாக்க இதுதான் எங்களுடைய பெரிய வெற்றி. அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதுங்கிறது ஓர் இரவுல நடக்கக்கூடிய விஷயம் இல்லை.
ம்.
அது ஒவ்வொரு இரவாக நாங்கள் வந்துட்டு மீண்டும் மீண்டும் மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் ஒரு திரை பிரபலமோ அல்லது வந்துட்டு ஒரு பெரிய அரசியல்வாதியோ அல்லது பெரிய அதானி அம்பானியோடைய மகன்களோ கிடையாது. அப்போ எங்களுடைய வளர்ச்சிங்கிறது மெதுவாகத்தான் இருக்கும். அது தெரிஞ்சுதான் நாங்கள் ஓடுறோம். இது மரத்தான் என்று தெரிஞ்சுதான் ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
ம்.
எங்களுடைய இலக்குங்கிறது மிக தூரத்தில் இருக்கிறது, தூரத்தில் இருக்கிறது, ஆம் தூரத்தில் இருக்குது. ஆனா அந்த இலக்கு மிகப்பெரிய இலக்கு. தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கிறங்கிறது இலக்கு மிகப்பெரிய இலக்கு. அந்த மிகப்பெரிய இலக்கை சிறு சிறு வெற்றிகளுக்காக, சிறு சிறு துண்டுகளுக்காக, ரொட்டி துண்டுகளுக்காக எங்களால் அதை விட்டு விட்டு போக முடியாது.
ம்.
நாங்கள் எங்களுக்கு வந்துட்டு இந்த மொத்த நாடு வேணும்னு நினைக்கிறோம்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.